நானும் பிரேயனும் அவங்க டேடிக்காக ஷர்ட் பர்ச்சேஸ் பண்ண ஷாப்க்கு வந்திருக்கோம். Prayen நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு. அவனுக்கு எக்ஸ்ப்ளோரிங் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு வெளியெல்லாம் கூட்டிகிட்டு வரோம். ஓகே, இன்னும் ஷர்ட் அமையல, பார்த்துட்டே இருக்கோம், பார்ப்போம்.
ஹே ரசிக்கிறேன் ரசிக்கிறேன் தேவனோடு வாழ்க்கையை, ரசிக்கிறேன் ரசிக்கிறேன் இயேசுவோடு நாட்களை, ரசிக்கிறேன் ரசிக்கிறேன் தேவனோடு வாழ்க்கையை, ஓ ரசிக்கிறேன் ரசிக்கிறேன் இயேசுவோடு நாட்களை. என் மனதில் மனதாய் நிலைக்கும் என் தகப்பன் இயேசுவை ரசிக்கிறேன்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.